காலை வணக்கம். இன்றைய தலைப்பு வந்து body builder Vince Taylor. Vince டெய்லர்னாலே பாடி பில்டிங்கில் ஒரு பெரிய ஒரு நல்ல ரெகக்னேஷன். காரணம் என்னென்னா, ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பாடி பில்டர், ரொம்ப ரொம்ப ஜாலியான பாடி பில்டர், ஒரு ஜோவியலான பாடி பில்டர், அமெரிக்கா சேர்ந்தவர், கருப்பு இனத்த பாடி பில்டர். ரெண்டாவது இவர் வந்து அர்னால்டு இவங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவர். ரெண்டாவது ரொம்ப ஜோவியலானவர், அருமையான ஃபிசிக்கில் வந்து எந்த மைனஸுமே நீங்கள் பார்க்க முடியாது. பாருங்களேன், இதில் பாருங்கள், அவருக்குனே ஒரு இது போட்டது, அந்த கலெக்ஷன்ஸை பூரா எடுத்து நான் இப்போ வச்சுருக்கேன். பேக் போஸ் பாருங்கள், என்ன ஃபென்டாஸ்டிக் பைசப்ஸ் பாருங்கள். ஒலிம்பியாவில் வந்து பல 7 ஒலிம்பியா மிஸ்டர் ஒலிம்பியாவில் கலந்துக்கிட்டார். அதில் வந்து 2 ஒலிம்பியாவில் வந்து தேர்டு வாங்கினார். லீக் அன்னைக்கு அகைன்ஸ்டாக தேர்டு வாங்கினார். 83லையும் 89லையும் 91லையும் வாங்கினார். அப்புறம் மாஸ்டர்ஸ் ஒலிம்பியாவில் 2 தடவை வாங்கினார். மாஸ்டர்ஸ் ஒலிம்பியா 40 வயசுக்கு மேலே. ரொம்ப பிரம்மாண்டமான பாடி பில்டரு. ஃப்ளோரிடாவில் இவர் வந்து ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு கருப்பு ஆணழகன். அவருடைய பேக் தைஸை பாருங்கள், ஹாம்ஸ்ட்ரிங்ஸை பாருங்கள், காஃப் பாருங்கள். பாடி பில்டிங்கில் எப்பயுமே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு ஜட்ஜு வந்து கீழே இருந்து இப்படி தான் போவோம். காஃப் நல்லா இருக்கா, இந்த காஃப் எப்படி இருக்குது, டைமண்ட் சைஸ் இருக்கா, இன்னரு அவுட்ரு ரெண்டும் இருக்கும், ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் இருக்கா. இப்போல்லாம் குளூட்ஸ் பட்டக்ஸில் ஃபுல்லாக கட்ஸு கொண்டு வந்துட்டாங்க. யாரும் இல்லை, ரோனி கோல்மன் பீரியட்லேருந்து ஃபுல்லாக கட்ஸு, இங்கே லோவர் பேக்கில் ஃபுல்லாக கட்ஸு, ஃபுல்லாக வரிச்செலும்பு மாதிரி அப்படியே நார் நாராக கொண்டு வந்துட்டாங்க. ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் பாருங்கள், ட்ரைசப்ஸ் மசில்லாம் பாருங்கள், பிரம்மாண்டமான ஷோல்டருக்கு சொந்தக்காரர், ட்ரெப்பீசியஸை பாருங்கள், பியூட்டிஃபுல் பாடி பில்டர் வின்ஸ் டெய்லர். இந்த பாருங்கள், அவருடைய ஃப்ரண்ட் போஸு, அவருடைய back pose, double biceps, back double biceps. Calf எவ்வளோ அழகாக வச்சுருக்காரு பாருங்கள். 2 காஃபையுமே தூக்கியிருக்காருங்க. இந்த காஃப் தெரியணுன்றதுக்காக 2 காஃபையும் தூக்கியிருக்காரு பாருங்க. பியூட்டிஃபுல் ஃபிசிக். காஃப் இருக்கணும். பொதுவாக பிளாக் பாடி பில்டர்ஸ்க்கு வந்து காஃப் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். மைக் கிறிஸ்டியன் இந்த மாதிரி பாடி பில்டருக்குலாம் ரொம்ப வீக்கு. சில பேர் காஃப் இம்ப்ளான்ட்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. இவருக்கு வந்து நேச்சுரலாகவே இருக்குது. இவருக்கு லீ ஹனிக்கு, சர்ஜியோ ஒலிவாக்கெலாம் நேச்சுரலாகவே காஃப் இருக்குது. அப்படின்னா என்ன, அசாத்தியமான ஜெனட்டிக்ஸ். அதான் இவங்களுடைய இந்த உடல் அமைப்புக்கு காரணம். ஆனாலுமே பெரிய லெவலில் இவர் ஜெயிக்க முடியல. Mister America, mister universe, world, இன்டர்நேஷ்னல்லாம் வாங்கினார். ஒலிம்பியாவில் வந்து இவர் வாங்க முடியல. வாங்க முடியாத காரணம், இதெல்லாம் கிளாசிக்கல் போஸுங்க. அதனால தான் கொஞ்சம் சிரிக்காமல் கொடுத்துருக்காரு, சீரியஸாக கொடுத்துருக்காரு, மீசை வச்சுருக்காரு. நான் சொன்னேன்ல, இவர் வந்து மிஸ்டர் ஒலிம்பியா வாங்குறதுக்கு தகுதியான ஒரு லீகனி பீரியடில் லீகனியை பிரேக் பண்ணி, ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருந்தேன், மேட் மெட்டன் ஹால்னு அன்றைக்கி ஒரு நாள் காமிச்சிருந்தேன், ஒரு ரெட் ஒரு ஒயிட்டு அமெரிக்கன் பாடி பில்டர். இவரெல்லாம் வாங்க வேண்டிய சான்ஸு. ஆனால் இவருக்கு வாங்க முடியாமல் போனதுக்கு என்னென்னா, ஒரு தடவை இவருக்கு பஸ்லேருந்து ஒரு காம்படிஷனுக்கு போகும்போது இவர் சூட்கேஸை பஸ்ஸில் அந்த இதில் மேலே வச்சுருக்காங்க. மேலேருந்து லக்கேஜ் எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சு, சூட்கேஸோட கைப்பிடி பிஞ்சு, அந்த கைப்பிடி பிஞ்சு இவர் கண்ணை கிழிச்சிருச்சு. கண்ணில் அடிபட்டு கண்ணில் வந்து அந்த போட்டி அப்போ கண்ணில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டிருந்தார். அந்த வெயில் வச்சுருந்தார், துணி போட்டிருந்தார். முன்னாடிலாம் சர்ஜரி பண்ணாங்கன்னா அந்த துணியை தான் போட்டிருப்பாங்க, அப்புறம் தான் கண்ணாடி மாட்டினாங்க. அந்த ஒரு காரணத்தினால ஒரு வாரம் இவர் எக்ஸசைஸ் செய்யாமல் போனதுனால இவர் வந்து ஒலிம்பியாவில் வந்து தேர்டு வந்தார். இல்லைன்னா அவர் செகண்டு ஃபஸ்ட்டே கூட வந்திருக்கலாம். அது ஒரு சிலருக்கு வருங்க, அந்த ஒலிம்பியா போட்டி அப்போ ஏதாவது வந்துடும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடும். அப்படி எந்த ப்ராப்ளமும் வராமல் வந்து அவன் ஜெயிக்கிறவன் தான், அந்த ப்ராப்ளத்தெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறவன் தான் சாம்பியன்றாங்க. லீ ஹேனி 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார், அர்னால்டு 7 டைம்ஸ் வாங்கினார். அவங்கெல்லாம் பல பிரச்சனைகள் வந்துச்சு, இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி ஜெயிச்சாங்க. அதுதான் சாம்பியன் பாடி பில்டர். பாருங்க என்ன அவுட்ஸ்டாண்டிங் ஃபிசிக் பாருங்க. அங்கே பாருங்க, அப்படி அழகாக பேக் தைஸு, காஃபு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால தான் என்னுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெட்டி இதெல்லாம் உங்களுக்கு மாட்டிருக்கேன். ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க, அம்சமாக கொடுத்துருக்காரு பாருங்க. இது பாருங்க நெக்ஸ்ட்டு பீஸு அப்படியே கையை மடக்காமே பைசப்ஸை காமிக்கிறாரு. ரொம்ப கிளாசிக்கல் ஷாட், இதெல்லாம் கிளாசிக்கல் ஷாட்டு, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்துருக்காங்க, கலரில் எடுத்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இவருடைய கலர் படங்கள் எனக்கு நிறைய இருக்குது, நான் இன்னொரு தடவை காமிக்கிறேன். நான் பாருங்கள், இவ்வளோ அழகான ஒரு ஃபிசிக்கு, அருமையான லேட்டு, செஸ்ட்டு, பைசப்ஸு, ட்ரைசப்ஸு. இந்த பாருங்கள், அதை டபுள் பைசப்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்கள். இதை உள்ளே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் ஒரு படத்தை மாட்டுவோம் அப்படின்னு இங்கே ஒன்று இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அருமையான ஃபிசிக்கு. 5 அடி 11 அங்குலம் அவர், 240 பவுண்டு, ஒரு 110-15 கிலோ உள்ளவர். நல்ல மாசான பாடி பில்டர் தான். 1991லேயே ஒரு டைமில் வந்து 92ல் லயனல் ரிச்சி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஃபேமஸ் சிங்கர். அவருடைய எங்களுடைய ஃபேமஸ் சாங் வந்து say you say me, say you say me, say for always, that's the way should be. அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டு அந்த டைமில் வந்தது. அந்த பாட்டை போட்டு இவர் வந்து போஸ்டிங் பண்ணார். ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த மியூசிக்கு ஏற்ற மாதிரி அந்த போஸ்டிங்கு ரொம்ப நல்ல பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பாருங்கள் காஃப் பாருங்கள், ஃப்ரண்ட்லேயே காஃபு வளைஞ்சு தொங்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் பார்த்தாலே ஒருத்தர் காஃப் தெரியணுங்க. அதாங்க காஃபோட வளர்ச்சிக்கோட அடையாளம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குது பாருங்கள். 7 sister state, Assam, Manipur, Meghalaya, Nagaland, அருணாச்சல் பிரதேசம் அந்த ஊரில் உள்ளவங்க மலங்காட்டு மக்கள். அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு காஃப் இயற்கையிலே பப்பாளி பழம் மாதிரி இருக்கும். மலையில் நடந்து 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 அவங்க ஜீன் வந்து அப்படி இருக்கும். ஆனால் நம்ம கொடைக்கானல் ஊட்டியில் உள்ளவங்களுக்கு அப்படி இருக்காது. காரணம் என்னன்னா, அவங்க வந்து இங்கேருந்து பிழைக்க போனவங்க. இந்த நம்ம வடகிழக்கு மாகாணங்களில் உள்ளவங்கெல்லாம் சைனீஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க அந்த அசாமீஸு, நம்ம ஒரு அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ளவங்கெல்லாம் சைனீஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க. அதனால அவங்க காஃப் வந்து உருண்டு திரண்டு இருக்கும். அது மாதிரி பாருங்கள், காஃப் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிளாசிக்கல் போஸ் இதுதான் வின்ஸ் டெய்லர். மிக சிறந்த ஒரு ஆணழகன். பாடி பில்டிங்லேருந்து அழகாக ரிட்டையர்ட் ஆகிட்டார். இன்றைக்கும் இருக்கார். நிறைய ஜிம் வச்சு நிறைய பாடி பில்டர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காரு. வின்ஸ் டெய்லரோட ஒரு கலர் பிக்சர் என் சன்னை எடுத்து மாட்டினான் அவனுடைய ஆசைக்காக. பாருங்கள், என்ன அழகான கலரு, ஆயிலிங் அப்ளை பண்ணியிருக்காரு. Smiling face. Posing must be pleasing. நான் ஏற்கனவே பல தடவை நான் சொல்லுவேன், posing must be pleasing, posing with smiling. Posing கொடுக்கும்போது சிரிக்கணும். சிரிச்சாதான் மக்களுக்கு அட்ராக்ட் பண்ண முடியும், மக்களை இன்ஸ்பயர் பண்ண முடியும், நடுவர்களை இன்ஸ்பயர் பண்ண முடியும். முறைச்ச மாதிரி இருந்தால் மக்களுக்கு பிடிக்காது, அவனை வெறுப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான பைசப்ஸு, அந்த வெயின்லாம் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருந்துச்சு. 2 times Masters Mister Olympia champion Vince Taylor, அருமையான பாடி பில்டர். நீங்களும் இவரை மாதிரி வரணும், நல்லா தொடர்ந்து செய்யுங்க, ஜிம்முக்கு போங்க. நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.